வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
வெள்ளி விலை இன்னைக்கு எல்லாராலையுமே ரொம்ப அதிசயமா பார்க்கப்படுற ஒண்ணா மாறி இருக்கு. நாளுக்கு நாள் புதிய புதிய உச்சங்களை வெள்ளி தொட்டுக்கிட்டே இருக்கிறத பாக்குறோம். ஸோ இந்த வெள்ளி விலைக்கு ஏற்றத்துக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? எதனால இவ்வளவு சடனா இது பூம் ஆகுது மேம்?
வெள்ளி விலைன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை தங்கம் அப்படின்னு இதுக்கு பேர் கொடுத்துடலாம். பிளாட்டினத்தை ரீப்ளேஸ் பண்ணணும் போல இருக்குது. ஏன்னா வெள்ளி வந்து இந்த ஒரு வருஷமாக, அதாவது போன 2025 தொடக்கத்துல இருந்தே அவங்களோட ரேலியை தொடங்கிட்டாங்க. அது டெய்லி அது நீடிச்சிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். வெள்ளி வாங்கினவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ ஒரு வெள்ளிக்கு ஒரு குங்குமச்சிமிழ் நீங்கள் வாங்க போனீங்கன்னா கூட இப்பெல்லாம் 10,000 ரூபாய்க்கு குறைஞ்சி குங்குமச்சிமிழ் கூட உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த அளவு வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஏன்னா வெள்ளி எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை பொருட்களுக்கு உரியதாகவும் கோயில்களில் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்சோண்டு ஆபரணமாக நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தங்கத்துக்கு கொடுத்துற அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நம்ம வெள்ளிக்கு இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கோமான்னு கேட்டால் இந்த ஒரு வருஷமா கொடுத்துருப்பாங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கிடையாது. இதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலை ஏற்றத்திற்கு என்ன காரணம் அப்படின்னா தங்கம் விலை ஏறிக்கொண்டு தானே இருந்தது. ஸோ ப்ரீசியஸ் மெட்டல் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இவங்க ரெண்டு பேர் தான் வருவாங்க. ஈவன் பிளாட்டினம் டைமண்டு கூட எம்சிஎக்ஸ்ல ட்ரேடிங் பண்ண முடியாது. கோல்டு அண்ட் சில்வர் தான் வச்சிருக்கிறாங்க ப்ரீசியஸ் மெட்டல் அப்படிங்கிற கேட்டகரியில. ஸோ இந்த புல்லியன்ஸ் ஏறும்போது, தங்கம் ஏறும்போது அதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கொண்டே வந்துட்டு இருந்துச்சு. முதல்ல உலக நாடுகள் எல்லாமே தங்கத்தை தான் போட்டி போட்டு கொண்டு போன வருஷம் எல்லாமே வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது தங்கமும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை தான், 13,450 22 கேரட் வந்திருக்கு. ஸோ தங்கம் உயரத்தை தொடும்போது வெள்ளியும் தற்போது உயரத்தை தொட்டுட்டு வருது. அதான் முன்னாடி அப்படி கிடையாது. தங்கம் உயரத்தை தொடும்போது வெள்ளி கொஞ்சோண்டு ஏறும், அவ்வளவுதான். ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா தங்கம் விலை உயர்வை விட வெள்ளி வந்து நாளுக்கு நாள் உயர்வை கொடுக்கும். இதற்கு ரெண்டு காரணங்கள் பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன். உலக வல்லரசுகள் தங்கத்தை போட்டி போட்டு கொண்டு வாங்கிட்டு இருந்தாங்க, அதன் காரணமாக ஏறிட்டுச்சு. அப்ப வெள்ளியும் அவங்களாம் வாங்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளி வாங்குறதை விட தங்களுடைய கையிருப்பை தங்கள் நாட்டிலேயே நிறுத்தி வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. முன்னாடி வெள்ளி எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, அவங்க கண்ட்ரில இருந்து அதர் கண்ட்ரி தேவைப்படுற கண்ட்ரிக்கு அவங்க அதை ஏற்றுமதி பண்ணுவாங்க, தேவைப்படுற கண்ட்ரிகள் அதை இறக்குமதி பண்ணிக்குவாங்க. ஆனா சைனா வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க இறக்குமதி செய்யறதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றோம், சாரி நாங்க எங்க நாட்டுல இருந்து ஏற்றுமதி செய்யறத நாங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றோம், ஏன்னா எங்களுக்கே கையிருப்பு தேவைப்படுது, அதனால நாங்க வந்து அதிகப்படியான வெள்ளியை வந்து நாங்க வெளில கொடுக்கறதாக இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு மிக முக்கிய காரணம். ரெண்டாவது, வழக்கம் போலேயே நம்மளுடைய ட்ரம்ப் அவர்கள் இப்போ அடுத்து கிரீன்லாந்தை கையில எடுத்திருக்காரு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கண்ட்ரியில இப்படி புதுசு புதுசாக டாரிஃப் அவர் அறிமுகப்படுத்தி கொண்டே இருக்கும் பட்சத்துல இன்னும் என்ன சின்ன சின்ன கண்ட்ரியில இன்னும் எந்த கண்ட்ரி இருக்குன்னு தெரியல உலக வரைபடத்துல. ஸோ எல்லா கண்ட்ரிக்கும் போட்டிருக்காரு. இப்போது அவருடைய பார்வை யூரோப்பியன் கண்ட்ரிக்கு. ஸோ யூரோப்பியன் கண்ட்ரி என்ன கொடுத்துருக்காங்க, 10% வச்சிருக்காரு. அதனால தான் மறுபடியும் வெள்ளி ஆல் டைம் ஹை. கொஞ்சம் கரெக்ஷன் இருந்துச்சு 2-3 நாள் போன வாரமெல்லாம்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அது மட்டும் இல்லை, எங்களோட கிரீன்லாந்து எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு நாங்கள் 25% வரை கூட போடுவோம். இப்படி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் அவர் டாரிஃப் வார அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே இருக்கும்போது டாரிஃப்னால பிரச்சனை வராததுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர், அதுலேயே பணத்தை போட்டுட்டே வரலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாகி அதனால தான் கோல்டு அண்ட் சில்வர் ஏறிக்கொண்டே இருக்குது. இன்னும் அது தற்பொழுது சூழ்நிலை பற்றி பார்த்தோம்னா இறங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்போ இவருடைய இந்த டாரிஃப் வார் கொள்கையை விடுறாரோ அப்பதான் இதுல ஒரு இறக்கமே வருங்கிறது என்னுடைய கருத்து. அது வரைக்கும் இந்த gold and silver, especially silver, silver தானே நம்மளோட கொஸ்டின் இன்னைக்கு டாபிக். சில்வரை வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு பேர் பண்ற விஷயங்கள், சைனாவும் சரி யூஎஸும் சரி, அது மட்டும் அல்ல, அது நம்மளுடைய உள்நாட்டு தேவைகள். சில்வர் நான் முன்பே சொன்ன மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே கொஞ்ச நாள் இருந்துச்சுன்ட்டு இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்டை விட இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் அதிகமாகுது. கடந்த 5 வருடங்கள்ல, அதாவது 2020லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசப்படக்கூடிய செக்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக இன்ட்ரோ ஆனது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்கான பேட்ரி, அடுத்தது ரினியூவபிள் எனர்ஜி, செமிகண்டக்டர். இந்த 3 இண்டஸ்ட்ரியும் ரொம்ப அதிகமாக பேசப்படுது. ஸோ இந்த 3 இண்டஸ்ட்ரிக்குமே யார் தெரியுமா தேவையா இருக்காங்க? இந்த வெள்ளி தான். ஸோ இண்டஸ்ட்ரியல் டிமாண்டும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டுமே சேர்ந்துருக்கு. மூன்றாவது மைனிங். சரி, இந்த சுரங்கங்கள் நமக்கு தேவைக்கேற்ப சுரங்கம்லாம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த வெள்ளி அப்படிங்கிறது ஒரு ஏற்கனவே உங்களுக்கு ஜிங்க் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வெட்டி எடுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஒரு துணை பொருள். ஸோ தனியாக ஒரு மைனிங் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஆனால் தேவையோ எக்கச்சக்கமாக அதிகமாயிட்டே வருது. ஒரு பேட்டரியில கூட 25லேருந்து 50 கிராம் தேவைப்படுது. தேவைகள் அதிகமாக இருக்கிறது. இப்படி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனு இதெல்லாம் சேர்ந்துதான் வெள்ளியை வந்து ராக்கெட் வேகத்துல ஏற்றிக்கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த மட்டும் இந்த ரேலி இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த விலையேற்றத்துக்கு முக்கியமான காரணங்கள்ல இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் அதுவும் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இன்னொரு சைடு நம்ம பார்த்தோம்னா மக்கள் நிறைய பேர் இப்போ வெள்ளியில முதலீடு செய்யவும் ஆரம்பிச்சுட்டாங்க. சில்வர் ETF இருக்கட்டும், இல்ல சில்வருக்கு ஹால்மார்க்கிங் கொண்டு வர போறோம் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சதுல இருந்து பிசிக்கலாவும் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி முதலீடு அதிகமா செய்யறதுனாலே ஒரு ரேலி நடக்குமா?
தற்போது வந்து மக்கள் கிட்ட பிரபலம் ஆயிடுச்சு. அதான் சொன்ன வெள்ளை தங்கமாக மாறிடுச்சு. இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வெள்ளி பொருட்கள்லாம் கூட எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அதோட வெள்ளியோடைய தேவைகள் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே போயிருக்குது இல்லை. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீசியஸ் மெட்டல் இன்னும் பயங்கர ப்ரீசியஸ் மெட்டலாக மாறிக்கொண்டிருக்குது. ஈவன் கொஞ்ச நாள் இதை ரேர் மைனிங்காக கூட கொண்டு வந்துருவாங்க போல தெரியுது. ஸோ அதனால இந்த வெள்ளியில முதலீடு அப்படிங்கிறது நம்ம இதுவரைக்கும் பார்த்தது நான் அந்த மாதிரி பூஜை பொருட்களாகவோ இல்லை அதிகபட்சமாக கொலுசு மெட்டி இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இனிமே வந்து போய் வாங்கலாமா? இந்த சூழ்நிலையில நான் வாங்கட்டுமா? அடுத்த கொஸ்டின் வருது. ரெண்டாவது, இந்த வெள்ளியை எந்த மாதிரிலாம் நீங்க வாங்கலாம்? நீங்க சொன்ன மாதிரி ETFல வாங்கலாம். தாராளமாக டிமெட் அக்கௌண்ட் வச்சிருக்கோங்க. சில்வர் பீஸ் அப்படிங்கிற பேர்ல உங்களுக்கு மார்க்கெட்ல ரன் ஆயிட்டு இருக்கு. ஒரு யூனிட் கூட நீங்க வாங்கலாம்.
அந்த மாதிரி வாங்குறது ஒரு டைப். இப்போ நானும் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு டிமெட் அக்கௌண்ட் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. டிமெட் அக்கௌண்ட் இல்லாதவங்க இருக்கவே இருக்குது மியூச்சுவல் ஃபண்டு. அதில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுனே இருக்குது. சில்வர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு ஹெச்டிஎஃப்சியில் பண்ணுறாங்க, ஐசிஐசியில் பண்ணுறாங்க, நிறைய இதில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு சில்வரில் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அதில் போய் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த ஒருவேளை எனக்கு இப்போ ஹையில் இருக்குது, இறங்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா மல்டி அசெட் ஃபண்டில் போயிடுங்க. மல்டி அசெட் போகும்போது எல்லாத்தையும் கொண்டு போய் சில்வர் கோல்டு போட மாட்டாங்க, கொஞ்சம் பாண்டு கொஞ்சம் ஈக்விட்டி அப்படி போயிடுவாங்க. எனவே அங்கேயும் உங்களுக்கு சில்வர் கோல்டு இருக்கும். அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனமான ஒன்று. ஏன்னா தற்போது இருக்க சூழ்நிலை அப்படிங்கிறது ஒரு ஆல் டைம் எவர் டைம் பீக்ல போய் நிற்கிது. ஒரு லாங் டேர்ம், ஒரு நீண்ட கால அடிப்படையில் பார்க்கும்போதுமா சில்வர் இறங்குவதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இண்டஸ்ட்ரியல் அந்த அளவு அதிகமாயிட்டே வரப்போகுது, இண்டஸ்ட்ரியல் யூசேஜும் அதிகமாக தான் நமக்கு தெரியுது. ஸோ நீண்ட கால அடிப்படையில் பார்க்கும்போது சில்வர் உங்களுக்கு இன்னும் நல்ல ரேலியே கொடுக்கும். பட் ஷார்ட் டேர்ம்ல நான் பண்றேன், இப்போ எம்சிஎக்ஸ்லையும் நீங்க பண்ணலாம். எம்சிஎக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு மார்க் வந்து ஒரு கேஜி 3 லட்சம் எம்சிஎக்ஸ்ல. ஸோ இது ஒரு பெரிய மார்க்கு. நான் இந்த ஃபீல்டில் இந்த ப்ரைஸ் நான் பார்த்ததே இல்லை. ஸோ எம்சிஎக்ஸ்ல போய் ட்ரேடிங் பண்ணுறவங்க சில்வரில் வந்து ஒரு மைக்ரோ இருக்குது, சில்வர் மினி இருக்குது 5 kg and silver mega 30 kg. அதெல்லாம் லிவரேஜ் யூஸ் பண்ணி பண்ணுறது. ஸோ அந்த இடத்துல பண்ணும்போது எம்சிஎக்ஸ்ல பண்ணுறவங்க ரொம்ப கான்சியஸாக பண்ணணும். ஏன்னா ஒரு சற்று சின்ன இறக்கம் கூட அவங்கள பெரிய லெவலில் பாதிக்கும். ஸோ அதனால அந்த இந்த மாதிரி பீக்ல இருக்கும்போது எம்சிஎக்ஸ்ல நான் ட்ரேடிங் தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் not investor அப்படின்னா ஹெட்ஜிங் சைடும் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. சின்ன சின்ன கரெக்ஷன் வரும்போது நீங்கள் அதில் லாபத்தை புக் பண்ணிட்டு வெளில வந்துடலாம். ஸோ வெள்ளியை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக பார்க்குறவங்க இடிஎஃபாக வாங்கலாம், ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் போய் வாங்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சில்வர் ரிலேட்டட் ஷேர்ஸ் இருக்காங்க. தனியாக சில்வர் அப்படின்னு சொல்லி கேட்டகரியில் இல்லாமல் ஹிந்துஸ்தான் ஜிங்க் அந்த மாதிரி, நான் ஏற்கனவே ஜிங்கோட சேர்ந்து தானே அவங்க வர்றாங்க, அவங்க இந்த மாதிரி வேதாந்தா இந்த மாதிரி கம்பெனிகள் துணை பொருட்களாக அதையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லிஸ்டட் கம்பெனிஸாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி வாங்கலாம். இல்லைன்னா ஜுவல்லரி ஷாப், அதான் அவங்களுக்கு தங்கமயில் ஜுவல்லரி, கல்யாண் ஜுவல்லர்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வெளியும் தானே சேர்த்து பண்றாங்க. ஸோ அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஏதோ ஒரு வகையில நீங்க வெள்ளியில முதலீடு செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இது இல்லாம நான் வந்து போய் குங்குமச்சிமிழ் வாங்கட்டுமா, கொலுசு போய் வாங்கட்டுமா அப்படின்னா அந்த மாதிரி வாங்காதீங்க. உங்களுக்கு பாரா கிடைக்குது அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ல வாங்கணும்னா சில்வர் பார்ஸா வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்க மறுபடியும் போய் பூஜை பொருளாகவோ இல்லை ஆபரணங்களாகவோ நீங்க வாங்குனீங்கன்னா திருப்பி அவங்கள்ட்ட ரீசேல் பண்ணும்போது அந்த வேல்யூலேருந்து இன்னும் 10% குறைஞ்சிருது. இன்னும் நீங்க வாங்குற ரேட்ல இருந்து இன்னும் குறைஞ்சிச்சுன்னா அப்போ உங்களுக்கு ரொம்ப வந்து அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்காமலே போயிடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ல சில்வரை எந்த மாதிரி வாங்கலாம், எப்படி கோல்டு காயின் வாங்குறீங்களோ அதே மாதிரி காயின்ஸாக வாங்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்ல வாங்கி வச்சுக்கிறேன், நான் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி இது டபுள் ஆகும்போது கொடுத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு டிமெட் ஃபார்மேட்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு டிஜிட்டல் ஃபார்மேட்ல தெரியாதுன்னா சில்வர் ஃபார்மேட்ல பார்ஸாவோ காயின்ஸாவோ வாங்கி வைங்க. எனக்கு டிமெட் ஃபார்மேட் தெரியுங்கிறவங்க பீஸா போய் வாங்குறது, சில்வர் பீஸா வாங்குறது நல்லது, அல்லது ஷேர் மார்க்கெட் ரிலேட்டட் கம்பெனிஸா வாங்குறது நல்லது. மியூச்சுவல் ஃபண்ட் சைடு தான் எனக்கு தெரியும், இந்த சைடு எனக்கு தெரியவே தெரியாதுங்கிறவங்க சில்வர் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ல போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இந்த ரேலியும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக சில்வர்ல முதலீடு செய்து சில்வர் எவர் கிரீன் மெட்டலாக மாற்றி, எப்போதுமே எவர் கிரீன் மெட்டல் தான் கோல்டு அண்ட் சில்வர். நீங்க சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டே இப்போ என்ன பண்றாங்க, நாங்கள் அதுக்கு லோன்லாம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம அங்கே போய் நம்ம வந்து ஜுவல்ஸை காமிச்சு அதில் பியூரிட்டி இதெல்லாம் பார்த்துட்டு வச்சுட்டுலாம் இருக்க முடியாது. பார் அண்ட் சில்வர்லாம் ஈஸியாக உங்களுக்கு அதில் லோனும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நேயர்கள் சில்வரையும் இனி மதித்து கோல்டு வாங்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. சில்வர் நமக்கு இப்போ அஃபோர்டபுள் ரேட்ல இருக்கு. அது மட்டும் கிடையாது, அது உங்களுக்கு நல்ல ஒரு டிமாண்டையும் கிரியேட் பண்ணிட்டு இருக்குது. அதனால நீண்டகால அடிப்படையில் சில்வர் எப்போதுமே வெள்ளை தங்கம் தாம்மா.
ஆனா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குளோபல் அன்சர்டனிட்டி எல்லாம் நடக்கும்போது ஒரு டாலருக்கு எதிராக ஒரு ஹெட்ஜிங் டூல் மாதிரி யூஸ் பண்றாங்க. அதனால அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வெள்ளிக்கு அந்த மாதிரி எந்த பர்பஸும் இல்லைல்ல. அப்போ இது ஒரு அடுத்த தங்கமா மாறும் அப்படின்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
உங்களுக்கு லிக்விடிட்டி அப்படிங்கிறது கிடைக்காத பட்சத்துல தான் பிரச்சனை. இப்ப நம்மளோட கவர்மெண்ட்டே லிக்விடிட்டி வந்து கிரியேட் பண்றாங்க. அதுக்கு உங்க லோன் தரேன்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு சொல்லுங்க. தங்கம் வந்து உங்களுக்கு ஏன் வந்து இந்த அளவு வந்து மக்கள் கிட்ட பிரபலமா இருக்கு? லிக்விடிட்டி ஈஸியா பணம் ஆக்கிடலாம். ஏன் உங்களுக்கு பிளாட்டினம் இருக்குது, டைமண்ட் இருக்கு, அதுவும் ப்ரீசியஸ் மெட்டல் தானே, அதையே வாங்க மாட்டேங்கிறாங்க. கல்ல போடாத, கல்ல போட்டா வேஸ்ட்னு சொல்றாங்க. எதுக்காக? அதுக்கு உங்களுக்கு லிக்விடிட்டி கம்மி இல்லை. ஆனா இதுக்கு தங்கத்துக்கு லிக்விடிட்டி இருக்கிறதுனால தான் அது வந்து இன்னுமே உங்களுக்கு டிமாண்டபிளா இருக்கு. சில்வர் அதே மாதிரி தான், லிக்விடிட்டி உங்களுக்கு அதிகமாகும் பட்சத்துல இப்போ ஏன் வந்து உங்களுக்கு இந்த அளவு பிரைஸ் ஏறிட்டு இருக்கு? அங்க டிமாண்ட் அதிகமா இருக்கு, சப்ளை இல்லை. ஸோ அப்ப இந்த இடத்துல வந்து இன்னும் டிமாண்ட் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு இந்த பிரைஸ் வந்து இன்னும் ஏறிட்டே தான் போகுமே தவிர இறங்குவதற்கான வாய்ப்புகள் கம்மி. கவர்மெண்ட்டும் உங்களுக்கு அடுத்த ஏப்ரல்ல இருந்து நாங்க உங்களுக்கு லோன் கொடுக்குறோம், 10 லட்ச ரூபா வரைக்கும் நாங்க வெள்ளிக்கு லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா தாராளமாக நம்ம என்ன பண்ணலாம், வெள்ளி அண்டா குண்டாக்கெல்லாம் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அவங்க கேட்கறது ஆபரணங்களாக தான் வேணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அதனால நம்ம ஆபரணங்களும் அதிகப்படியாக போனால் கொலுசு தான் வச்சிருப்போம். ஸோ இந்த இவங்க கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸும் இப்போ பட்ஜெட்ல அடுத்து என்ன சொல்ல போறாங்க என்னங்க நம்ம பார்க்கணும். ஸோ கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸும் வெள்ளிக்கு ஆதரவாக இருக்கும் பட்சத்துல, லிக்விடிட்டி அதிகமாகும் பட்சத்துல தங்கத்திற்கு நிகராக வெள்ளியும் பேசப்படும் பொருளாக மாறி அதையும் மக்கள் ஒரு நீண்டகால அடிப்படையில் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அசெட்டாக மாறக்கூடிய சூழல் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம்.
தங்கத்தை பத்தி பாசிட்டிவா அது அடுத்து தங்கமா மாறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்னு நிறைய பேசுறோம். ஆனா தங்க முதலீட்டுல ரிஸ்கே இல்லையா மேம்?
தங்க முதலீடு அப்படிங்கிறது சரி, எல்லா முதலீட்டுலயுமே ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப ஏறிட்டே இருக்கு இல்லையாமா? ஏன்னா எப்படி வந்து தங்கம் கூட வந்து பெருசா இறங்கி பாதிப்பை உண்டு பண்ணாது. ஆனா வெள்ளி இறங்கணும்னு முடிவு பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு வேகமா இறங்கிடும். இது மாதிரி நடந்திருக்கு ஏற்கனவே முன்னாடி வரலாற்றுல. இப்ப அடுத்து முன்னாடி பழைய 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஏறிச்சோ அதே அளவுக்கு பயங்கரமா இறங்கி பழைய ரேட்டுக்கே வந்திருக்கு.
ஆனா இப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மறுபடியும் வருமா அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பயமா இருக்குது. ஓ, மறுபடியும் 300 ரூபாய் வரைக்கும் இப்ப போயிருச்சு, திருப்பி அதிகபட்சமா ஒரு 100 ரூபா வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இல்லை அப்படின்னா வரதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா இப்ப வந்து அப்ப அந்த காலத்துல வந்துச்சு, ஏன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இல்லை. எலக்ட்ரிக் வெஹிக்கிளோ உங்களுக்கு ரினியூவபிள் சோலார் பேனல்ஸோ அல்லது உங்களுக்கு செமிகண்டக்டர்லாம் அந்த 80ஸ்ல இல்லை. ஆனா இப்போது இருக்குதே. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் நீட் அப்படிங்கிறது அதிகமாகும் பட்சத்துல இதுதான் இனி அடுத்து வரக்கூடிய 10 வருஷத்துக்கு உங்களுக்கு நிற்க போகுது. Even telecommunication, artificial intelligence, data centre, electronics, some of the எலக்ட்ரானிக்ஸ்ல இப்படி எல்லா இடத்துலையுமே வெள்ளியோட உபயோகம் இருக்கு. இன்னும் சில இடத்துல அறுவை சிகிச்சைகள்ல கூட வெள்ளியோட உபயோகம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன அளவு நம்ம வெள்ளி உபயோகம் சேர்ந்துக்கிட்டே வரும்போது அப்பார்ட் ஃப்ரம் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்டை விட இண்டஸ்ட்ரியல் டிமாண்டை அதிகமாகிடும் போல தெரியுது. ஆனா அதுக்கான மைனிங் இண்டஸ்ட்ரியோ இந்த மாதிரி உலக நாடுகளும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிக்கிட்டு தங்களோட கையிருப்பை தாங்களே வச்சுக்கணும் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இங்க நமக்கு வெள்ளி வேணுமே, அப்ப என்னதான் பண்றது? ஸோ அதனால நீண்ட கால அடிப்படையில் தங்கத்திற்கு வந்து எப்படி உங்களுக்கு தங்கத்தை விட வெள்ளியில ரிஸ்க் அதிகம்தான். ஆனா இப்ப இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால பெரிய லெவல்ல உங்களுக்கு ரிஸ்கை வந்து உண்டு பண்ணிடாது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்புமா. பட் இந்த ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எல்லாம் குறையும் பட்சத்துல, ஏன்னா இன்னும் ஒரு 6 மாசம் நீட்டிக்கும் தான் சொல்றாங்க. எந்த இடத்துலயுமே ஒரு பரஸ்பர உடன்பாடை அவர் பண்ணிக்கவே இல்லை. எல்லா கண்ட்ரிலையும் இன்னும் மேலும் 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 பிரச்சனைகளை உண்டு பண்ணிட்டு தான் இருக்காரு. எந்த டாரிஃப்லையுமே அவர் உடன்படிக்கை ஏற்படலை. இப்படி எந்த டாரிஃபுமே உடன்பாடு ஏற்படாத பட்சத்துல நம்மளுடைய சில்வரும் சரி தங்கமும் சரி 15,000 கிராம் 15,000 போற வரைக்கும் விட மாட்டார் போல் இருக்கு. இந்த சைடு உங்களுக்கு ஈவன் 400 ரூபாய் வருது. ஏன்னா இன்னும் வேகமா ஏறுது, தங்கத்தை விட இன்னும் வேகமா ஏறுவேங்கிற மாதிரி ஏறிக்கொண்டிருக்கிறது. ஈவன் கிராம் 400 ரூபாய் வரைக்கும் கூட போவதற்கான வாய்ப்புகளை தான் அவர் அதிகமா உருவாக்கிட்டே இருக்கிறாங்க இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது. இதெல்லாம் குறையுமா? குறைந்தால் வேணும்னா பழைய 100 ரூபாய்க்கு உங்களுக்கு கிராம் 100 ரூபாய்க்குலாம் வருமானம் சாத்தியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு 400 ரூபாய் கிட்ட போயிருச்சு, இல்லை இப்போ வந்து 300 ரூபா, இன்னும் கொஞ்சம் இறங்கினா எவ்வளவு வரும் நினைக்கிறீங்க? ஒரு 250 ரூபாய்க்கு வரும், அவ்வளவுதான். மறுபடியும் ஏதாவது ஒரு காரணத்தை கூடி பழையபடி ஏற்றிடுவாங்க. ஸோ வெள்ளிலையும் தங்கத்திலையும் ரிஸ்க் அப்படிங்கிறது எப்போ ஏற்படும்? இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்லாம் குறையும் போது அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இறக்கம் ஏற்படும். ஏன்னா ஆல் டைம் ஹை எல்லாருமே இப்போ என்ன பண்ணுவாங்கம்மா, ஏற்கனவே 100 ரூபாயில வாங்கினவங்க எல்லாருமே கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணிடலாமா, ஏன்னா ஷேர் மார்க்கெட் இறங்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வெள்ளியில வந்து 100 ரூபாய்க்குலாம் ETF வாங்கியிருக்கோம், 80 ரூபாய்க்குலாம் கூட வாங்கியிருக்கோம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு 300 தாண்டுது, 280 கிட்ட வந்துட்டாங்க. 300 தாண்டும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு பாதியாவது புக் பண்ணிக்கலாமா, ஸோ புக்கிங் ப்ராஃபிட். ஸோ அதனாலே என்ன பண்ணும், கொஞ்சம் லைட்டாக ஒரு இறங்கும். ஷார்ட் செல்லிங் பண்ணுவாங்க, எம்சிஎக்ஸ்ல இருக்கவங்கலாம் ஷார்ட் செல் பண்ணுவாங்க. ஸோ அதனால கொஞ்சம் இறக்கம், ஆல் டைம் ஹையில் வரும்போதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் இறங்கும். ஆனால் இந்த டாரிஃப் அண்ட் வார கொடுக்க கொடுக்க மறுபடியும் பழைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை பிரேக் பண்ணி ஏறிக்கொண்டே இருக்குது. ஸோ ரெண்டுலையுமே ரிஸ்க் இருக்குது. பட் இந்த ரிஸ்க் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்க. ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. தென் அதுக்கப்புறமாக அதை பற்றி நம்ம வந்து நிறைய பார்க்கலாம்.
வெள்ளி முதலீடுல வந்து நிறைய ஸ்கோப் இருக்கு, முதலீட்டாளர்கள் அதை கவனிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ நம்ம பேசின மாதிரி ஆல் டைம் ஹைல இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல வெள்ளி முதலீட்டுல புதுசா எக்ஸ்போஷர் எடுத்துக்கிறது சரியா இருக்குமா?
இந்த ஸ்டேஜ்ல ஏன்னா இன்னும் வெள்ளி விலை ஏறும் அப்படின்னு தான் எல்லா கண்ட்ரீஸ்லயுமே சொல்றாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இப்போதைக்கு முடிகிற மாதிரி இல்லை. பாருங்க, யூரோப்பியன் கண்ட்ரிக்கு ஜூன் வரைக்கும் இழுத்துட்டு போறாரு. ஸோ அப்போ இந்த பிரச்சனைகள் சாதாரணமாக முடிகிற மாதிரி தெரியல. ஸோ அதனால இந்த சுச்சுவேஷன்ல நான் போய் புதுசா ஒரு முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு இறங்குறவங்க பல்கா பண்ணாதீங்க. இருக்கவே இருக்கு சிப்பு. ஸோ நீங்க வந்து எப்பெல்லாம் கொஞ்சம் இறங்குதோ, ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. பெரிய கரெக்ஷன் வராது, ஆனா சின்ன சின்ன கரெக்ஷன் அப்பப்போ வந்து போகும்போதெல்லாம் நம்ம வாங்கலாம். ஸோ பல்கா ஒரு 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றேன் சில்வர்ல, போய் ஒரு பெரிய பார் வாங்கிட்டு வந்துடுறேன், அந்த மாதிரிலாம் இல்லாம காயின்ஸா வாங்குங்க. சிறுக சிறுக வாங்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு இறக்கத்துலயும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. நம்ம இந்த இறங்கும் போது கொஞ்சம் வாங்கியிருக்கோம்ல, அப்போ கொஞ்சம் அந்த ஆவரேஜ் அப்படிங்கிறது பண்ணிக்கும். ஸோ ஒரு பல்க்கு முதலீடு அப்படிங்கிறது அது ETF இருந்தாலும் கூட நான் வேண்டாம்னு தான் சொல்லுவேன். கரெக்ஷன் வரும், கொஞ்சம் கொஞ்சம் வரும்போதெல்லாம் வாங்கிட்டே வாங்க, சிப் முறையில் வாங்கிட்டே வாங்க. அதையுமே ஒரு ஷார்ட் டேர்ம்ல நீங்க புக் பண்ற ஆளாக இருக்கீங்க, இந்த ஸ்விங்கை நான் பயன்படுத்திக்க போறேன் அப்படின்னா ஒரு 5% லாபம் 10% லாபம் கிடைச்சா கூட புக் பண்ணிருங்க. இல்ல நான் வந்து 400 500 வர வரைக்கும் வச்சிருக்க போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க தாராளமாக வாங்கலாம். ஆனா ஒரு ஷார்ட் டேர்ம் புக்கிங்ல வர்றவங்க எப்போதுமே பீக்ல இருக்கும்போது தான் பல்கா இன்வெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் இறங்குதே இறங்குதுன்னு கவலைப்படுவாங்க. நான் தான் இப்ப சொன்னேனே, இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது நடக்கும். எம்சிஎக்ஸ்லயும் நடக்கும், நார்மலா ஈக்விட்டிலையும் நடக்கும். ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கொண்டு போறதுக்கு மறுபடியும் இன்னும் பிரச்சனைகள், ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இன்னும் கிரீன்லாந்துல வலுவா போராட்டம் நடக்குது, இன்னும் பிரச்சனைகள் ரொம்ப இழுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கும் பட்சத்துல மறுபடியும் உங்களுக்கு ரைஸ் ஆகும், அல்லது கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷனை கொடுக்கும். ஆனா தற்போது இருக்க பிரச்சனைப்படி பார்த்தா பல்கா இன்வெஸ்ட் பண்ணாம கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. சில்வர்ல தான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா ETFலயும் கொஞ்சம் பண்ணுங்க, ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ல பண்ணுங்க, மல்டி அசெட்ல பண்ணுங்க. இப்படி அங்கேயுமே கொஞ்சம் டைவர்சிஃபைடா பண்ணுங்க. எல்லாத்தையும் மொத்தமா ETFல, எல்லாத்தையும் ஒரே ஃபண்டுல அப்படி போடாம கொஞ்சம் டைவர்சிஃபைடுனா மார்க்கெட் அந்த சில்வர் பீக்ல இருக்குது, அதனால கொஞ்சம் டைவர்சிஃபைடா பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல பிரச்சனை வராது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயமா.
வெள்ளி முதலீடு நம்ம செய்யலாம், அதுல நிறைய ஸ்கோப் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பேசுறோம். ஒரு ஒருத்தவங்களும் அவங்க போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணும்போதே இவ்வளோ டெட், இவ்வளோ ஈக்விட்டி, இவ்வளோ கோல்டுலாம் பிரிக்கிறாங்க. இனிமே அதே மாதிரி வெள்ளிக்கு அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் போர்ட்ஃபோலியோல கொடுக்கணுமா மேம்?
கண்டிப்பா கொடுக்கறது நல்லது. இது நாள் வரைக்கும் தங்கத்துல கொடுத்துட்டு இருந்தோம் 10ல இருந்து 20% ஓவரால் உங்களுடைய போர்ட்ஃபோலியோல 10 to 20% வந்து கோல்டு அலோகேஷனுக்கு வச்சிருந்தோம். இனிமே அதுல பிரிச்சுக்கோங்க. 20 வச்சிருக்கீங்களா, 10 கோல்டுலையும் 10 சில்வர்லையும் வச்சுக்கோங்க. ஏன்னா சில்வர் அப்படிங்கிறதும் ஒரு அத்தியாவசியமான ஒரு மினரலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இண்டஸ்ட்ரியல் வெப்பன்ஸ் மாதிரி மாறிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் அங்கே அதிகமாயிட்டே இருக்குது. அதனால உங்களுடைய போர்ட்ஃபோலியோல ஏற்கனவே இதுவரைக்கும் வாங்காதவங்க கொஞ்சம் யோசிங்க, சில்வர்ல வாங்கலாமா அப்படின்னு யோசிங்க. தங்கத்திலே தான் டம்ப் பண்ணிட்டு இருக்கோம், இங்கேயும் கொஞ்சம் மாத்தி யோசிச்சு வாங்குங்க. ஏன்னா இது வந்து தங்கம்ங்கிறது ஒரு கிராமே இந்த அளவு போயிடுச்சு, வெள்ளி நமக்கு அஃபோர்டபுள் ரேட்டு தானே. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் வேகமாக ஏறதுக்கான சாத்தியக்கூறுகளும் தங்கத்தை விட அதிகமாகவே இருக்குங்கும் போது நம்ம தங்கத்துக்கும் ஒதுக்கீடு பண்ணி உங்களுடைய போர்ட்ஃபோலியோல குறைஞ்சபட்சம் ஒரு 20ல இருந்து 25% தாராளமாக ஒதுக்கீடு பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்துமா.
வெள்ளி முதலீடு இப்போ நாளுக்கு நாள் விலை ஏறிட்டே இருக்கிறதுனால நிறைய மக்களுக்கு சந்தேகம் இருந்தது. ஸோ அதை ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much ma'am.
நன்றிமா.